ஸோ இதுதான் வந்து பேஜ் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்குது. தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் டிஎன் அப்படின்ற ஒரு திட்டத்திலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான பணி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் அசோசியேட்ன்ற வேலைக்கு வந்து இதுக்கு வந்து நியமிக்கிறாங்க ஆளுங்களை. தேர்வு எதுவுமே கிடையாது, உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் இருக்கும். எந்த ஒரு எக்ஸாமுமே கிடையாது, எந்த ஃபீஸுமே கிடையாது. லாஸ்ட் டேட் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ உடனே அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒம்பது ப்ராஜ ப்ராஜெக்ட் அசோசியேட் பணியிடங்களை வந்து நிரப்புறதற்காக இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. வேலை பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வேலை கீழே வருது. ஸோ அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். துறை வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu start up and innovation mission அப்படின்ற டிஏஎன்எஸ்ஐஎம் அப்படின்ற ஒரு துறையிலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. பணியிடம் எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்கும். தமிழ்நாட்டில் சென்னையில் இந்த பணியிடம் வந்து இருக்கும். விண்ணப்பிக்கும் முறை வந்து ஆன்லைன் மூலியமா நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கணும். இதுதான் இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ அதுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ராஜெக்ட் அசோசியேட்டுக்கு ரெண்டு காலியிடங்கள், ப்ராஜெக்ட் அசோசியேட்ல சென்னை மெட்ரோவில் ரெண்டு காலியிடங்கள், சப்போர்ட் சர்வீஸில் ஒன்று, ஸோ வீடியோ மேனேஜ்மெண்ட் டெக்னிக்கலில் ஒன்று, மார்க்கெட் அசஸ் இனிஷியேட்டிவ்ஸில் ஒன்று, வென்ச்சூர் லேப் அண்ட் கோஹர்ட் மேனேஜ்மெண்ட்டில் ஒன்று, இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒன்று. ஸோ மொத்தம் தமிழ்நாட்டில் சென்னையில் ஆறு இடம் போட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இதில் உங்களால் ஏர்ன் பண்ணிக்க முடியும். பதவி பெயர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். எல்லா பதவிக்குமே பதினெட்டு வயசு உங்களுக்கு இருந்தாலே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸாமுமே கிடையாது, எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக போய் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எப்போ வந்து அட்டன் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து டேட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. H T T P S start up T N dot in இந்த வினைய விண்ணப்பத்தலை இணை இணையதளம் மூலியமாக நீங்கள் உள்ளக்க போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதோட அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிக்கிறதுன்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆன்லைனில் இருக்கிற டீட்டெயில்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வெப்சைட்ஸில் வந்து கொஞ்சம் ஆட்ஸ் வந்து இருக்கும், வெயிட் பண்ணுங்கள், அந்த ஆட் வந்து க்ளோஸ் ஆகிக்கட்டும். இதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்னா நம்மளுக்கான கெரியர் பேஜ். இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டு. இங்கே வந்து இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான அஃபிஷியலாக வந்து நம்ம இப்போ பார்த்தோம்ல அதே தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒம்பது பொசிஷன் வந்து மொத்தம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ்னு தெளிவாக போட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு அதை வந்து கூகுள் ஃபார்ம்குள்ளே வந்து போயிட்டு நீங்கள் அவங்க ஒரு ரீசன்ஸ் இதை கொடுத்துருக்கிறதெல்லாம் ஃபோட்டோகிராஃபி இதெல்லாம் அட்டாச் பண்ணிட்டு உங்கள் ரெஸ்யூமே அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இடத்த கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் என்னென்ன இருக்குன்றதை தெளிவாக வந்து ரீட் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனை ஒரு தடவை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களோட ரோல் எப்படி இருக்குன்னா, supporting the team leadership in all perspectives. அது மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறது, மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணுறது, டைம் லைனுக்குள்ளே நடக்கிறது, உங்களுக்கு குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு, இந்த மாதிரி இருந்தாலே வந்து போதும். இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஈஸியான ஒரு ஜாபு. கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்குல தான் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் வந்து வேக்கன்சிஸ் கம்மியாக இருந்தாலும் அப்ளை பண்ணுறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அதனால நீங்களே அதுக்கு முன்னாடி போய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணாமலே விட்டுருவாங்க, கம்மியான வேக்கன்சி அப்படின்ட்டு. ஆனால் அதெல்லாம் விடாதீங்க. ஒவ்வொரு கவர்மெண்ட் ஜாப்புமே நமக்கு வந்து முக்கியம் தான். ஸோ எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு எந்த ஒரு எக்ஸாமுமே கிடையாது, ஃபீஸும் இல்லை. ஸோ இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆனாலே போதும், நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் அப்ளை பண்ணதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு டிகிரி வந்து இருக்கணும். இதுக்கான official website link, application form இது நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். கவர்மெண்ட் ஜாப் தேடி இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.